இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவையான டேஸ்டான சாஃப்டான இட்லி வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மூணு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நான் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அரிசி மாவுங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்க போகிறேன். இப்போ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி வந்து நல்லா உதிர்த்துணுங்க. இட்லி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உதிர்த்தாச்சுங்க. இப்போ இதை கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஒரு மிளகு வந்து ஒரு அஞ்சாறு மிளகுங்க டேஸ்ட்டுக்கோசரம். இதில் கொஞ்சமாக இட்லி சோட்டா மாவுங்க கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சால்ட் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே இட்லியில் இருக்குது, அதனால் இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்திக்கலாம். இப்போ இது மொத்தமாக பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கங்க. நான் தண்ணி இன்னும் ஊற்றலைங்க, தண்ணி வேணும்னா சேர்த்திக்கணுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கு டைமில் சும்மா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அது மாதிரி மாவு பிசைஞ்சு மொத்தமாக ஒன்றா சேர்த்து வச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த வடை வந்து சின்ன சின்னதாக தட்டி போடலாம். இப்போ நம்ம வடைக்கு வந்துங்க எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணும். மாவு எடுத்து நல்லா இது மாதிரி உருட்டிக்கங்க. இப்போ இது மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு அதை வந்து லைட்டாக இது மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கணுங்க. இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம அடிபாகம் வேகிறதுலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு வெந்துட்டு பிறகு திருப்பினுங்க. அடிபாகம் வெந்திருக்கணும். அப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வெந்துட்டு பிறகு நம்ம இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு எண்ணெய் வடித்து எடுத்துருங்க. நம்ம ஒன்று போட போட முதல் போட்டது முன்னாடியே வெந்துடும். அதனால் நம்ம முதல் வெந்ததுனால இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இருக்கிறதெல்லாம் நம்ம அது மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. வடை இருக்கிற மாவெல்லாம் இது மாதிரி வடை போட்டு எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா இருக்கிற மாவெல்லாம் நான் வடை தட்டி போட்டு எடுத்துட்டேங்க. இந்த எண்ணெய்க்குள்ளே தட்டி போடும்போது கொஞ்சமாக மாவு தண்ணி கையில் தடவிட்டு மாவு எடுத்து அப்புறம் தட்டி போடுங்க. இல்லாட்டி கையில் வந்து ஒட்டும். ஒட்டாமல் இருந்து தண்ணி தொட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒன்று புட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, உளுத்த வடை மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சு பாருங்கள், நம்ம உளுத்த வடையில் இருக்கிற டேஸ்ட் தான் அதில் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் வடை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.